ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வம் பெருக துடைப்பத்தை வைக்கும் முறையை பற்றி தான் இன்றைய பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த துடைப்பத்தை எங்கே வைக்கணும், எங்கே வச்சா நல்ல பலன், எந்த திசையில் நம்ம வைக்கணும், எந்த திசையில் வைக்கக்கூடாது, இதை எப்படி முறைப்படி நம்முடைய முன்னோர்கள் சொன்னபடி எப்படி இதை பயன்படுத்த வேண்டும், இதற்குண்டான மரியாதையை நாம் எப்படி கொடுப்பது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த பதிவில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். மிஸ் பண்ணாமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா, செல்வம் பெருகுவதற்கு துடைப்பத்தை வைக்கும் முறைன்னு நம்ம தம்ப்லைன் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? என்னங்க, துடைப்பத்தில் கூட செல்வம் பெருகுமா அப்படின்னு கேட்காதீங்க. கண்டிப்பாக துடைப்பத்திற்கும் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்திற்கும் நிறைய சம்பந்தங்கள் உண்டு. பொதுவாக மகாலட்சுமி தாயார் 108 பொருட்கள்ல வாசம் செய்வாள் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அதில் துடைப்பமும் ஒன்று. துடைப்பத்தில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது ரொம்ப சரியான ஒரு பதிலாக உங்களுக்கு இருக்கும். என்னங்க, அது குப்பையை கூட்டுற ஒரு பொருளாச்சு, அதில் போய் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் அப்படின்னா, ஆமாம். அந்த துடைப்பத்தை நம்ம எந்த திசையில வைக்கணும், எந்த திசையில வைக்கவே கூடாது, இந்த துடைப்பத்திற்குண்டான மரியாதையும் இதை எப்படி முறைப்படி நாம பயன்படுத்தணும், நாம செய்யவே கூடாத ஒரு சில விஷயங்களை பற்றியும் தான் ஒவ்வொன்றா அந்த பதிவில் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா, முதல்ல நிறைய பேர் செய்கிற ஒரு தவறு என்ன அப்படின்னா, அந்த துடைப்பம் தேஞ்சு போயிடும், தேஞ்சு போயிருக்கும். ஆனால் அதை பயன்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு அடுத்த வாரத்தில் வாங்கிக்கலாம், இன்னும் 2 நாள் கழிச்சு வாங்கிக்கலாம் அப்படின்னே யோசிச்சுட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் ரொம்பவுமே அது தேய்ந்து போன துடைப்பத்தை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுடைய செல்வ நிலையும் தேய்ந்து கொண்டே இருக்கும். அதனால தான் ரொம்ப தேய்ந்த துடைப்பத்தை நீங்கள் தயவு செய்து பயன்படுத்தாதீர்கள். அது வீடுகளாக இருந்தாலும் சரி, வியாபாரம் செய்யக்கூடிய இடங்களாக இருந்தாலும் சரி, தேய்ந்து போன பொருட்களை வைத்து நாம வீட்டை சுத்தம் செய்யும் போது மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டை விட்டு போயிடுவாங்க அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதனால ரொம்ப தேஞ்ச ஒரு துடைப்பத்தை நீங்கள் பயன்படுத்துவதை முதல்ல விட்டுடுங்க. தேய தேய பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி இந்த தேய்ந்த துடைப்பத்தை நீங்க வந்து வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி இது மாதிரி விசேஷமான நாட்கள்ல நீங்க குப்பையில் போடக்கூடாது, தூக்கி வெளியில நீங்க போடக்கூடாது. மற்ற நாட்களாக பார்த்து இந்த தேய்ந்து போன துடைப்பத்தை நீங்க வெளியில் போட்டு விடலாம். அதற்கப்புறம் இப்போ புதுசா ஒரு துடைப்பத்தை நீங்க வாங்குறீங்க, அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு சிலர் வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, அப்படியே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா வாங்கிட்டு வந்து அதை அப்படியே நம்ம பயன்படுத்தக்கூடாது. அந்த துடைப்பத்தை நல்ல தண்ணீரை வச்சு வாஷ் பண்ணிட்டு கொஞ்சமா ஒரு சுத்தமான நீர் எடுத்துக்கோங்க. அதுல ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அதை கலந்து அந்த நீரை தெளிச்சிட்டு அதற்கு அப்புறமாக நீங்க பயன்படுத்துங்க. நல்லா வாஷ் பண்ணி அந்த துடைப்பத்தை வந்து காய வச்சிருங்க. காய வச்சு எடுத்துக்கிட்டு இந்த மஞ்சள் கலந்த நீரை அதுல தெளிச்சிட்டு அதற்கப்புறம் நீங்கள் பயன்படுத்தும் போது செல்வம் உங்க வீட்டில் அபரிவிதமாக பெருகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். துடைப்பத்திலையும் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அப்ப அதுக்குண்டான மரியாதையும் நம்ம கொடுக்கவே வேண்டும். ஆகையால் இனிமே நீங்க புதிதாக துடைப்பத்தை வாங்கினால் இந்த முறையில் நீங்க பயன்படுத்தி பாருங்கள். நிஜமாகவே நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த துடைப்பத்தை வந்து எந்த திசையில நம்ம வைக்கணும் அப்படிங்கிறதுல நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. இந்த துடைப்பத்தை எந்த திசையில வைக்கணும் அப்படின்னா வடமேற்கு திசையில வாயு மூலையில வைப்பதுதான் சிறந்தது. வடமேற்கு திசையில் வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறந்தது. எந்த திசையில வைக்கக்கூடாது, மற்ற எல்லா திசைகள்லையுமே வைக்கக்கூடாது. ஈசானி மூலை, கன்னி மூலை, அக்னி மூலையிலையும் வைக்கவே கூடாது. அதே மாதிரி சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மாடிப்படி வச்சிருக்காங்கன்னா அந்த மாடிப்படிக்கு கீழே துடைப்பத்தை வைப்பாங்க. அந்த மாதிரியும் வைக்கக்கூடாது. அது மிகப்பெரிய ஒரு செல்வ நிலையை நம்ம குடும்பத்தை வந்து பாதிக்கும். அதனால ஒரு ஓரமா மறைவா இருக்குது அப்படிங்கிறதுக்காக மாடிப்படிக்கு கீழே எல்லாம் நம்ம துடைப்பத்தை வைப்பதை முதல்ல நீங்க தவிர்க்கணும். அதற்கப்புறம் நிறைய பேர் வீட்டில் என்ன பண்ணுவோம், உள்ள நம்ம வீட்டுக்குள்ள பெருக்குவதற்கு ஒரு துடைப்பத்தையும் வெளியில வாசல் பெருக்குவதற்கு ஒரு துடைப்பத்தையும் வச்சிருப்போம். இப்ப வெளியில வந்து நம்ம வேற துடைப்பத்தை நம்ம பயன்படுத்துவோம் இல்லைங்களா? அதுல இருந்து கூட்டும் போது ஒரு ஒரு குச்சியா கீழே விழும். இந்த மாதிரியும் விழக்கூடாது. அதை நல்லா இறுக கட்டிட்டு அதுல இருந்து ஒரு குச்சி கூட கீழே விழாதபடி நம்ம டைட்டா அதை கட்டிட்டு அதற்கப்புறம் நீங்க பயன்படுத்துவது அப்படிங்கிறது நல்லது. வீடு துடைக்கும் எந்த ஒரு துடைப்பத்திலையும் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க. அதனால வெளியில கூட்டுற துடைப்பம் தானே, இதற்கு என்ன அப்படின்ற மாதிரி நீங்க அதை செய்யக்கூடாது.
வெளியில கூட்டுற துடைப்பமாக இருந்தாலுமே அதையும் நீங்கள் இதே முறைப்படி தான் பயன்படுத்த வேண்டும். இவ்வாறு செய்யும் போது நம்முடைய குடும்ப பொருளாதார நிலைகள் அப்படிங்கிறது உயரும். அதே மாதிரி துடைப்பத்தை நாம வெளியிலிருந்து இப்ப நம்மளுக்கு உறவினர்கள் வர்றாங்க அப்படின்னா அவங்க கண்ணுல படுற மாதிரியும் இந்த துடைப்பத்தை வைக்கக்கூடாது. ஒரு மறைவான இடமாக பார்த்து வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. நிச்சயமாக வைக்கவே கூடாத மூலைகள் ஈசானி மூலை, கன்னி மூலை, அக்னி மூலை. இந்த மூலைகள்ல எல்லாம் நீங்க துடைப்பத்தை வைக்கும்போது உங்களுக்கு வறுமைகள் தான் ஏற்படும். அதனாலதான் நான் திரும்பவும் சொல்றேன், இந்த மூலையில தயவு செய்து வைக்காதீர்கள். நீங்க வாயு மூலையில வைங்க. ஒரு ஓரமா யார் கண்ணிலையும் படாதவாறு அதை வைங்க. துடைப்பத்தை புதிதாக வாங்குறீங்கன்னா அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு மஞ்சள் கலந்த நீரை தெளிச்சதுக்கு அப்புறமாக அதை பயன்படுத்துங்கள். இவ்வாறு நாம செய்யும் போது நிஜமாகவே நம்ம வாழ்க்கையில நம்ம வீட்டிலையும் ஒரு சந்தோஷமும் ஒரு செல்வ நிலையையும் உயரும் அப்படிங்கிறத நீங்க கண்கூடாகவே பார்ப்பீங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.